என்ன பண்ண போறோம்? கம்பசோறு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க எப்படி செய்ய
ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரெஷர் குக்கரை அடுப்பில் வச்சுக்கிறோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு மத்தியான நேரம் சாப்பாடெல்லாம் சாப்பிடவே முடியாதுங்க. கம்பஞ்சோறு செஞ்சு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம். அப்பப்போ அந்த தண்ணியில் உப்பு போட்டு குடிக்கலாம். அந்த சாதத்தை அப்படியே கரைச்சி குடிக்கலாம். அதை எப்படி பண்ணுறது, அதை எப்படி வந்து நம்ம வச்சுட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. கம்பஞ்சோறு இந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது கிளறக்கெல்லாம் நல்லா ஈஸியாக இருக்குங்க. ஒரு அரை குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி நல்லா கொதி வர ஸ்டேஜில் கடையில் உடச்ச கம்பு பேக்கெட் வாங்கிட்டோன்னா நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். இப்போ இருக்கிற பிஸி செக்யூரில் நிறையா பேர்த்துக்கு கம்பு வாங்கிட்டு வந்து உடச்சி புடைக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காதுங்க. அதனால் உடச்ச கம்பு பேக்கெட் வாங்கிட்டா நம்ம குயிக்காக கம்பு சாதம் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே கிளறிட்டே இருக்கும்போது கம்பு சீக்கிரமாக வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மணம் வரும். அப்படின்னாவே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. கம்பு சாப்பாடு கரைக்கிறப்போ ஒரு சின்ன பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு கருவேப்பிலை இதெல்லாமே ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறோங்க. இதை நல்லா இடிகளில் போட்டு இடித்து தயிர் ஊற்றி கரைக்கும் போது இதையும் உப்பு போட்டு நல்லா கரைச்சி பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது வேறு லெவல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பு சாப்பாடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருவோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து டீ காஃபிக்கு பதிலாக பகலில் ஒரு டம்ளர் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு ஆற்றி குடிச்சிக்கலாங்க. நைட்டு தூங்குறப்போ அந்த பழைய தண்ணியை வடிகட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக வேறு தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. அப்படி பண்ணும்போது மூணு டு நாலு நாள் வரைக்கும் அந்த கம்பு சாப்பாடு ரொம்ப புளிக்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட வேணுங்கும் போது எடுத்து வச்சு கரைச்சிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நான் சொன்ன மாதிரி இந்த இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் இடித்து போட்டு செஞ்சு பாருங்கள். கடையில் போய் குடிக்கிற மாதிரியே வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை.